சிலரை சில காலம் ஏமாற்றலாம், பலரை பல காலம் ஏமாற்றலாம். ஆனால் எல்லா காலத்திலும் எல்லோரையும் ஏமாற்றிவிட முடியாது. இந்த உண்மையை இந்திய நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அறிந்து கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை. நான் காடுகளில் அலைந்தேன், நான் வனாந்தரத்தில் திரிந்தேன், நான் ஒரு துறவியை போன்றவன் என்று பேசியவர் கடைசியில் ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனுஷனை கடிப்பதைப் போல நான் நேரடியாக தேவனாலே அனுப்பப்பட்டவன், பரமேஸ்வரனாலே அனுப்பப்பட்டவன், நானா நானாக இந்த பூமிக்கு வரவில்லை என்று ஒருவருக்கும் புரியாத ஒரு தத்துவத்தை நரேந்திர மோடி சொல்லுகிறார். இது வெளிநாட்டிலே போய் சொன்னால் இந்தியா ஏன் ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு நபரை பிரதமராக தேர்ந்தெடுத்தார்கள் என்று கேலியும் கிண்டலும் செய்திருப்பார்கள் தமிழர்கள். அப்படி என்றால் அங்கே பூரி ஜெகநாதர் ஆலயத்திலே இருந்த தங்க ஆபரணங்கள், வைர வைடூரிய ஆபரணங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டது என்று எந்த அடிப்படையிலே சொன்னார்? அப்படி என்றால் தமிழர்கள் அங்கே போய் கொள்ளையடித்துக் கொண்டு வருகிறவர்களா? ஆயிரக்கணக்கான கோயில்களை கட்டி ஒவ்வொரு கோயிலுக்கும் கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்த்து வைத்து நம்முடைய மன்னர்கள், மூவேந்தர்கள் ஆலயங்களை பெருமைப்படுத்தினார்கள். விண்முட்டும் கோபுரங்களை அமைத்தார்கள். அவர்கள் தங்க ஆபரணங்களை அவர்கள் அரசாங்கத்திலே இருந்து அவர்களாக செய்து அவர்களுக்கு பூட்டினார்கள் அந்த தங்க நகை ஆபரணங்களை. இவர் இப்பொழுது இந்த சொன்னதற்கு அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். தமிழர்களிடம் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் தவறுதலாக சொல்லிவிட்டேன், அவர் கடவுளிலிருந்து நேரடியாக வந்தேன் என்று சொல்கிறார் அல்லவா, அதை திரும்ப திரும்ப சொல்லட்டும், அப்போ தான் அவரை பற்றி உலகம் பூரா தெரிஞ்சுக்கிடுவாங்க. நாங்கள் பூரி ஜெகநாதர் ஆலயத்திலே இருந்த தங்க ஆபரணங்கள் எல்லாமே தமிழ்நாட்டுக்கு வந்து விட்டது என்று சொன்னார் அல்லவா, அது மன்னிக்க முடியாத குற்றம். அப்படி என்றால் த தமிழர்கள் திருடர்கள் என்கிறாரா? அப்படி என்றால் பாரதியையும் திருவள்ளுவரையும் பாராட்டுவது தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்கா? அதற்காக பிரதமருக்கு நான் என்னுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன்.
ஐயா, இது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இலவச பேருந்து பயணத்தால போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது, சுற்றுச்சூழல் மாசுபடுது, மெட்ரோ ட்ரெயின்ல கூட்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரியும், ஏன்னா நம்ம த தமிழ்நாடு அரசு தான், முதலமைச்சர் அவர்கள் தான் விடியல் பயண திட்டத்தை வந்து மகளிருக்காக துவங்கியிருந்தாங்க, ஆலோசனை பண்ணியிருக்காங்க. அதுக்கும் பொதுமக்கள் மத்தியிலும் சரி, நம்ம தலைவர்கள் மத்தியிலும் பெரிய எதிர்ப்புகள் வந்துச்சு. நீங்க கூட இது பண்ணியிருந்தீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
யாரை பாராட்டுறதுன்னே தெரியல. அவர் அவங்க கட்சியை பாராட்டிக்கிட்டோம். ஆனால் அவர் பேசுவதெல்லாம் அபத்தமாகவும் அனாவசியமான உளறலாகவும் தான் இருக்கிறது பிரதம மந்திரி பேசுவது. தலைமை அமைச்சர் அவர் தானே ஆண்டவனின் பிரதிநிதி என்று சொல்லிக் கொள்வதோடு நான் தமிழை நன்கு படித்து வருகிறேன் என்று சொல்லுகிறார். தமிழை இந்தியிலே எழுதி வைத்துக் கொண்டு வாசிக்கிறார். அவர் தமிழ்நாட்டின் மீது பற்று இருக்குமானால் தமிழகத்துக்கு அனுப்ப வேண்டிய நிதியை ஏன் அவர் அனுப்பவில்லை? தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சகம் செய்கிறார் நரேந்திர மோடி. இதற்கு மன்னிப்பே கிடையாது.